இந்த தமிழ்நாட்டை இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்கள் விளையாட்டு உயர் துணை முதலமைச்சரும் அண்ணன் உதயநிதியார் அவர்களே மற்றும் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் ஆணைக்கிணங்கவும் கிட்டத்தட்ட ஒரு தாராபுரம் நகரப்பகுதி மட்டுமல்ல, தாராபுரத்தை சுற்றியிருக்கின்ற அனைத்து பகுதிகளிலுமே எண்ணிலடங்கா திட்டங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தாராபுரத்திலே ஒரு 50-60 ஆண்டு கால கோரிக்கையாக இருந்த கலை கல்லூரி கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்பு 24 கோடி செலவிலே ஒரு புதிய மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது, STP என்று சொல்லப்படுகின்ற சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்தையும் கொடுத்த இந்த தாராபுரம் மக்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற இடத்திலே, குடியிருக்கின்ற இடத்திலே கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு அந்த இடத்தை சொந்தமாக கொடுக்க வேண்டும், அந்த இடத்தை அவர்களுக்கு பயனுள்ளதாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால், ஒருவர் பணம் கொடுக்கலாம், பொருள் கொடுக்கலாம், ஆனால் அதை அவர்கள் செலவு செய்து விடலாம், இல்லை பொருளை இன்னொருவருக்கு கொடுத்து விடலாம். ஆனால் அப்படி இல்லை. இந்த மண்ணில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு சொந்த நிலம் வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். நீங்கள் கிட்டத்தட்ட